Hi friends. Welcome to my channel. நல்ல மனசு கொண்ட வயல்காரன். ஒரு சிறிய கிராமத்தில் பழனிசாமி என்ற வயல்காரன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் நேர்மையானவன், உழைப்பாளி மற்றும் நல்ல மனசு கொண்டவன். அவன் எல்லோருக்கும் உதவி செய்யும் பழக்கம் கொண்டவன். ஒரு நாள் பழனிசாமி தனது வயலில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தபோது ஒரு அழகான பொற்காசு நிறைந்த பை அவனுடைய பயிர்களுக்குள் கிடந்தது. இது யாருடையது என்று தோன்றியது. அவன் உடனே கிராமத்தின் முகாமைச்சிக்கு, தலைவனுக்கு அந்த பையை எடுத்துச் சென்று கொடுத்தான். முகாமைச்சி சொன்னான், இதில் யாருடைய பையும் இல்லை என்றால் இதை நீயே வைத்துக் கொள்ளு. ஆனால் பழனிசாமி, இது எனக்கு சேர்ந்தது அல்ல, எனக்கு இந்த பணம் தேவையில்லை. இதை எந்நேரமும் அந்த நபர் திரும்பி வந்து கேட்கலாம் என்று சொன்னான். காலம் கழிந்து கொண்டே இருந்தது. சில வாரங்கள் கழித்து பையை தவறவிட்ட வியாபாரி அந்த கிராமத்துக்குள் வந்தான். அவர் மிகுந்த கவலையுடன் தனது பொற்காசு நிறைந்த பையை தேடி நடந்து வந்தார். முகாமைச்சி உடனே பழனிசாமியை அழைத்து, இந்த பை உன்னால் பாதுகாப்பாக இருந்ததால் இந்த வியாபாரிக்கு கொடுப்பதற்காக உன் நேர்மையை பாராட்டுகிறேன் என்று கூறினார். வியாபாரி சந்தோஷப்பட்டு, நீங்கள் எவ்வளவு நேர்மையானவர். எனது வாழ்க்கையில் இந்த பணம் மிக முக்கியமானது. உங்களுக்கு எனது ஆழ்ந்த நன்றி என்று கூறினார். அதற்காக பழனிசாமிக்கு அன்பளிப்பாக ஒரு சிறிய நிலம் கொடுத்தார். கதையின் நீதி: நேர்மை என்பது வாழ்க்கையின் மிக உயர்ந்த சொத்து. அது ஒரு நாள் நம்மை பரிசு பெற வைக்கும். ஸ்டோரி பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.